கோழைகளின் கையில் அதிகாரத்தை கொடுத்துட்டு புலம்பிக்கு நிற்கும். பணம் தரல, ஒரு ரூபா தர முடியாது, ஒரு ரூபா விட என் நிலத்துல இருந்து உனக்கு வரி வராதுன்னு சொல்ல ஒரு துணிவு, ஒரு வீரம் ஒன்றும் கிடையாது. கேட்டா அதை சொல்ல எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு நேரம் ஆகும்? எனக்கு தெரியும், எனக்கும் சொல்லுங்க. அதை சொல்ல எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சொல்லி பாருங்களேன். சொல்லாமலே டாஸ்மார்க்கில் ரைடு போகுது, இடி ரைடு போகுது, என்னென்னவோ போகுது. அதுக்குள்ள எதோ கதவை பூட்டிட்டு பேசுவாங்க. பொறுத்து ஒரு லட்சம் கோடி ஊழல்னாங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு ஆயிரம் கோடிங்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா நூறு கோடின்னாங்க, கடைசியாக ஒன்றும் இல்லை சரியாக தான் இருக்குன்னாங்க. எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மணி சரக்கை வச்சுக்கிட்டு கறியை வறுத்து சாப்பிட்டு பேசுவாங்க. அப்படியா? அது அப்படியா? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் திராவிட ஆட்சியாளர்கள் எடுக்க மாட்டார்கள். நாங்கள் தமிழர்களுக்கு மட்டும் என்று சொல்லலையே. அருந்ததியருக்கு கொடுத்த மூணு விழுக்காடு இடஒதுக்கீடை நாங்கள், நீங்கள் இடஒதுக்கீட்டை ஏற்றிருக்கிறோம், உள்ஒதுக்கீட்டை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அது கொடுத்தாச்சு, சரி கொடுத்தாச்சு, அதுல முன்னுரிமை என்கிறதை எதிர்க்கிறோம், அதை ஏற்கல. ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் என்பதை நாங்கள் ஏற்கல. அதை நாங்கள் நீதிமன்றமே சொல்லுகிறது, அது தவறு, சட்டப்படி தவறு, அப்படி கொடுக்க கூடாது. நீ முன்னுரிமை என்பதாலே அவருக்கு போக மிச்சம் என்று எனக்கு வந்து விடுகிறது. அந்த மூன்று விழுக்காடை கொடுத்து விட்டீர்கள். என்னுடைய பதினெட்டிலிருந்து ஆதி தமிழ்குடி பறைய தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்குள்ள அந்த மூன்று விழுக்காடை எடுத்து உள்ஒதுக்கீடாக அருந்ததிய மக்கள் கொடுத்து விட்டீர்கள், கொடுத்து விட்டீர்கள். ஆனால் நாங்கள் இழந்த மூன்றை பதினாலு ஆண்டுகள் இழந்திருக்கோம். அதனால சேர்த்து ஐந்து விழுக்காடாக திருப்பி இருபது விழுக்காடாக தாருங்கள் என்று கேட்கிறோம். எங்கிருந்து எடுப்பது? பொருளாதார அடிப்படையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு பத்து விழுக்காடு எங்கிருந்து எடுத்துக் கொண்டு வந்தீர்களோ அங்கிருந்து எங்களுக்கு அந்த ஐந்து விழுக்காடை கொண்டு வாருங்கள். இல்லையே இடம். திருமணத்துக்கு போறோம், ஆயிரம் பேர் வருவாங்கன்னு சமைக்கிறாங்க, சாப்பாடு தீந்துருது. அப்ப என்ன பண்ணுவாங்க? இன்னொரு இருநூறு பேருக்கு சாப்பாடு தேவைப்படுது. என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் சமைப்பாங்க. அப்ப நூறு லட்டு இருக்கு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, பத்தலை. அப்ப இன்னொரு ஐம்பது லட்டை உருட்டு, உருட்டுறதான் உனக்கு வேலையே. நீ தான் ரொம்ப நல்லா உருட்டுவியப்பா, உருட்டு.
அதை நாங்கள் கேட்கறது சலுகை பிச்சையெல்லாம் இல்லை. என் அன்பு சொந்தங்களே, என் இனத்தின் உரிமை, என் பிறப்பு உரிமை நான் கேட்கிறேன். நான் எவன்கிட்ட பிச்சையெல்லாம் கேட்கல, நான் சலுகை கேட்கல, உரிமை கேட்கிறேன். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்க பேசணும்.